ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் நம்ம எதிர்பார்த்ததும் ஒன்றும் நடக்கலை. என்ன சிம்பிளாக முடிச்சுட்டாங்க. நாளைக்கு தான் வந்து விஜய் வராரு. ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு அவசரமாக இங்கே வாங்க சார் அப்படின்னு சொல்லாமல் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. ஒரு முக்கியமான பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு விஜய் வந்து வராரு. ஆனால் இன்றைக்கி வந்து குமரன் தான் வந்திருக்காரு. குமரன் வந்துட்டு கங்காட்ட எல்லாத்தையுமே சொல்கிறாரு. நம்ம நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை கங்கா, விஜய் அவ்வளோ உயர்வாக பேசுகிறாரு காவேரியை, நம்ம தான் தப்பாக நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி குமரன் வந்து சொல்கிறாரு. நிஜமாக தான் சொல்கிறீங்களாங்க அப்படின்னு சொல்லி கங்கா கேட்குறாங்க. ஆமாம் கங்கா, அவ்வளோ இதாக பேசினார், எனக்கு அதை நினச்சி அவ்வளோ சங்கடமாக போயிடுச்சு, நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி குமரன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சாரதாம்மா வந்துடுறாங்க. வந்து அவங்களும் கேட்குறாங்க, ஏன் என்ன என்கிட்ட எதுவும் மறைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் ஒன்றும் மறைக்கலமா அப்படின்னு சொல்லி கங்கா சொல்கிறாங்க. நீங்கள் விஜயை பற்றி யாரும் கவலைப்படாதீங்க, அவர் வந்து காவேரியை நல்லா பார்த்துப்பாரு, காவேரி வந்து கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் சொல்லிகிட்டு இருப்பார். அப்போ கங்காட்ட சொல்லுவா விஜய், குமரன் காவேரிகிட்ட போய் சொல்லு கங்கா, கா ஆனால் காவேரி வந்து கவலைப்பட வேணாம், குமரன் வந்து போய் மாமாவை போய் பார்த்துட்டு வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொன்னோடனே சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. போய் காஃபி போட்டு குடிச்சிட்டு அப்புறமா வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. நான் என்னோடய நிவினை சேர்த்து தான் கூட்டிகிட்டு போனேன். அப்போ வந்து நிவினுக்கும் விஜய்க்கும் வந்து சமாதானப்படுத்தி வச்சேன். நிவின் தான் கொஞ்சம் முறைச்சிட்டு இருந்தான், விஜய் வந்து எதையுமே மனசில் வைக்காமல் நிவின்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தார். நிஜமாவே விஜய் வந்து நல்ல மனுஷன் கங்கா அப்படின்னு சொல்லி குமரன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து இந்த பக்கம் வந்து இந்த சீனு ராகினியும் காவேரியும், ராகினிகிட்ட வந்து ஒரு டென்ஷன் பார்ட்டி ராகினி, அது முக்கியமான விஷயம்.